ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில உம்மத்தினர்கள் எடுத்து காட்டப்படுகிறது. அதுல பார்த்தா ஒரு நபி மாஹூ ரஹத்துன், ஒரு கூட்டம் கூட்டமா ஒரு நபி வந்திருக்காரு. இன்னொரு இடத்துல ஒரு நபி வர்றாரு, அவரோட ரெண்டு பேரு. இன்னொரு நபியை காட்டுறாங்க, அவரோட ஒரு ஆளு. இன்னொரு நபியை காட்டப்படுகிறது, அவரோட ஒருத்தர் கூட இல்லை. அவருடைய தாவா பணிக்கு கூட்டத்துக்கு பயானுக்கு வந்து அத்தனை எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு, ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் தான் வந்து சேர்ந்திருக்கான். அப்போ ஒரு ஆள் அப்புறம் ஒரு ஆள் தான், இன்னொரு கேட்கவே இல்லை, கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் போயிடுச்சு. இப்படியும் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் அதுக்காண்டி அவர் சொல்லாமல் இருந்தாரா, பிரச்சாரம் பண்ணாமல் இருந்தாரா? அல்லாஹ்வினுடைய கட்டளை எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார். ஆனால் சில இடங்கள்ல கேட்டார்கள், சில இடங்கள்ல கேட்கல. ரசூல்லாவுக்கு மக்காவுல எவ்வளவு ஆதரவு இருந்துச்சு? மக்காவினுடைய இதுல வந்து பயந்து பயந்து தான் அவர்கள் சொல்ல வேண்டி இருந்தது. மதினாவுக்கு போன பிறகுதான் மதினா மக்கள் தான் அவர்களை என்ன செஞ்சாங்க, அரவணைத்தாங்க. நிறைய கூட்டங்கள் வந்தது. அதுக்கு பிறகு மக்காவில் இருக்கவெல்லாம் வந்தாங்க. ரசூல்லாவுடைய பதிமூன்று ஆண்டு கால பிரச்சாரத்துல வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டும்தான் ஏகத்துவ கொள்கைக்கு வந்தாங்க. கூட்டம் கூட்டமா யாரும் வரல. அதுல ஆட்களினுடைய அளவுகோல் நம்ம என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது என்பதையும் முன்னனுப்பு தெரிஞ்சுக்கிறோம். தாவா பணியில எப்போது எந்த நேரத்தில் அழைத்தாலும் எங்களால் முடிந்த அளவுக்கு, எங்கள் சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு நாங்கள் என்ன செய்வோம், ஒத்துழைப்பு கொடுப்போம் என்பதையும் நாம் உறுதிமொழி எடுப்போம். எல்லாம் அல்லாஹ் தாலா இம்மையிலையும் மறுமையிலையும் நாம் அனைவருக்கும் சிறந்த கூலியை தருவானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.